மக்களே, இன்றைக்கி வந்து அவியலுக்கு வந்து காய் என்னென்ன வாங்கியிருக்கோன்னு பாருங்கள். இது வந்து ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு கொடுத்தாங்க. என்னென்ன கத்திரிக்காய், வலதலங்காய், கேரட்டு, வெள்ளரிக்காய், பூசணி, புடலங்காய், கொத்தரங்காய், வெண்டைக்காய், வாழைக்காய், மிளகா, பச்சை மிளகா. இதை வச்சு ஒரு கேரளா ஸ்டைலில் ஒரு அவியல் செஞ்சிடலாம். இதை இப்போ நீல வாக்கில் நான் அறுத்துக்கிறேன். இந்த மாதிரி சீவிட்டு காயெல்லாம் கட் பண்ணுறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஃபஸ்ட்டு நல்லா கழுவிக்கணும். வெட்டாததுக்கு முன்னுக்கே கழுவுறது நல்லது. காய்கறி சத்தெல்லாம் அப்படியே இருக்கும். எந்த காயாக இருந்தாலும் நீல வாக்கில் தான் அறுக்கணும். இந்த மாதிரி நீல வாக்கில் எல்லா காயுமே அறுக்கணும். வெள்ளை பூசணி இந்த மாதிரி நீல வாக்கில் அறுத்துக்கணும். புடலங்காயும் நீல வாக்கில் அறுத்துக்கணும். கொஞ்சம் நே வேக வேண்டிய காய்கள் லேட் ஆகுறத தனியாக அறுத்து வச்சுக்கணும். நீர் காய்களை தனியாக அறுத்து வச்சு, வெள்ளரிக்காய் நீர் காய், அதனால அதை தனியாக போட்டுடலாம். இந்த மாதிரி நீளமாக அறுத்துக்கணும். வெண்டைக்காய் வெண்டைக்காயும் இந்த மாதிரி நீளமாக அறுத்துக்கணும். வாழைக்காயும் இந்த மாதிரி அறுத்து போட்டுக்கணும். கேரட்டையும் இந்த மாதிரி நீல வாக்கில் அறுத்து இதில் சேர்த்துக்கணும். கொத்தரங்காயும் இந்த மாதிரி அறுத்து சேர்க்கணும். இதெல்லாம் வே முதலே வேக வைக்க வேண்டிய காய்கள். மிளகாயும் நீல வாக்கில் நறுக்கிட்டு சேர்த்துடலாம். சட்டியை வச்சுக்குவோம். காய்களை கொட்டிக்குவோம். நிறையா தண்ணி விடக்கூடாது. ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தேவையான அளவு கல் உப்பு தூவிக்கிறேன். காயோடு சேர்ந்து வேகணும். இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன் ஒரு பத்து நிமிஷம். இந்த மாதிரி காய் அரை வேக்காடு இருக்கப்ப நம்ம நீர் காய்களை சேர்த்துக்கலாம். அவியலுக்கு தேவையான தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, இதை நல்லா மைய அரைச்சிக்கணும். இந்த மாதிரி காய் வெந்த உடனே நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கதை போட்டுறணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாம். கேரளா ஸ்டைலில் அவியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. சுவையான அவியல் தயாராகிருச்சு.